வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் உள்ள பொருள்களை வச்சு தான் இன்றைக்கி சமைச்சு குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சாப்பிட போகிறோம். ஏன்டா எங்களுடைய போட்டு வந்து இன்றைக்கி கடலுக்கு போகலை, காற்று வரனால போகலை, வீட்டில் தான் இருக்காங்க. இன்றைக்கி வீட்டில் என்னது இருந்துச்சுன்னா முருங்கைக்காய் இருக்குதுங்க. முருங்கைக்காய் இன்றைக்கி பொரித்து, இன்றைக்கி முட்டையவும் பொரித்து பால் ரசம் வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ வந்து நம்ம என்னென்ன தேவைன்னு நான் சொல்லிடுறேன். தேங்காய், மிளகாய், சீரகம், பூண்டு. இது வந்து முருங்கைக்காய் பொரியலுக்கு வந்து நம்ம அம்மிலேயே அரைச்சி எடுத்துக்கிருவோம். இது வந்து இப்போ முட்டை பொரியலுக்கு வந்து மிளகாய், தக்காளி, சின்ன வெங்காயம் இதையெல்லாம் நறுக்கி எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து நம்ம முருங்கைக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கிருவோம் பொரியலுக்கு. நான் ஒரு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு தேங்காவையும் நல்லா திருவி தந்துட்டாங்க. என் மாப்பிள்ளை தான் திருவி தந்தாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சின்ன சின்ன வேலைகள் எங்கள் வீட்டுக்காரவங்க பார்த்து தருவாங்கன்னு. இப்போ திருவுன தேங்காயை நம்ம தண்ணியில் நல்லா ஊற போட்டுருவோம் கொஞ்ச நேரம். இப்போ அப்படியே மூடி வச்சுருவோம், ஊறிக்கிட்டு கிடக்கட்டும். முட்டை பொரிக்கிறதுக்கு நம்ம வெட்டிக்கிருவோம் தக்காளியை. இதை நம்ம பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிருவோம். பூண்டையெல்லாம் நம்ம அம்மியிலேயே அரைச்சி எடுத்துக்கிருவோம்.
வண்டி போக மாட்டேங்கு, ஃபுல்லாக ஏறிட்டு. லோடு நிறையா வச்சா எப்படி வண்டி போகுமா? மண்ணு கொட்டுதா?
பரவாயில்லையே, மணல் அள்ளி என் பேரன் வண்டியில் அள்ளி கொட்டுறாக்கிட்டு இருக்கானே. மண் அள்ளுறானேப்பா. பிடிக்க போகிறாங்க உன்னைய, பிடிச்சி வச்சுக்கிருவாங்க பாரு. மண் அள்ளக்கூடாதுல்ல.
எங்க அம்மா வந்துச்சு.
உங்கள் அம்மா சொல்லுச்சா?
ஆமா.
என்ன சொல்லுச்சு உங்கள் அம்மா? மண்ணள்ளி விளாடுங்கடா.
ஆமா. ஊத்திரும்.
வச்சா உங்க அம்மாவையும் உன்னையும் பிடிச்சிருவாங்க. மண் அள்ளக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீ மண் அள்ளுற.
நீ அல்ல.
இப்போ நம்ம தேங்காய் பூ திருவி போட்டதை தண்ணியில் ஊற போட்டு வச்சுருந்தோம். அதில் நல்லா நம்ம பிணைஞ்சு பால் எடுத்துக்கிடுவோம்.
ஊலாண்டி வைக்க, ஊலாண்டி வைக்க, நான் ஊலாண்டி வைக்க, ஊலாண்டி.
இப்போ நம்ம புளி எடுத்துருக்கோம். புளியை வந்து நல்லா தேங்காய் பாலில் ஊற விட்டுருவோம்.
இந்த ஊலாண்டி இல்லை, ஊலாண்டி.
அது ஊறட்டும்.
ஆட்டுக்குட்டியை அவனை பிடிச்சி கெட்டி போடுங்க. அவர் தான் ஆட்டுக்குட்டியா.
அப்பு குட்டியோட இவரையும் பக்கத்தில் கட்டி போட்டுற வேண்டியதானே. ரெண்டு பேரும் மே மேன்னு கத்திட்டு கிடப்பாங்க.
அதைத்தானே சொல்கிறான். கெட்டி போட்டு ஊற தண்ணி வைக்கணுமா, அவன்கிட்ட கேளுங்க.
அம்மா கெட்டி போட்டு ஊற தனியாக வைக்கணும். குடிப்பியா?
அந்த வச்சிருக்கா மண்ணள்ளி கொண்டு போய் வச்சுக்கிட்டு ஊற தண்ணியா. சேட்டையை பாருங்க, சேட்டையை.
எடுத்துக்கிடுவோம்.
தேங்காய், சீரகம், பூண்டு, பச்சை மிளகா அரைக்கிறாங்க. மதினி காய்க்கு முருங்கைக்காய். கா கா கா. முட்டையா ஆச்சி பொரிச்சு தரும்.
பொரிப்பானே.
ஆ.
முதல் கடுகையும் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். பூண்டு சேர்த்துக்கிடுவோம். நம்ம தேங்காவில் வந்து தேங்காய் பாலை எடுத்து அதில் புளியை ஊற போட்டு அந்த தேங்காய் பால்லையே கரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ சேர்த்துக்கிடுவோங்க. தாளிச்சாச்சு.
இதில் நீங்கள் மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டாலும் சரி, சேர்த்துக்கிட்டாலும் சரி, சேர்க்காம விட்டாலும் சரி, நான் சேர்க்க மாட்டேன். அதனால இப்படியே தட்டை போட்டு உப்பை போட்டு நம்ம தட்டை போட்டு மூடிடுவோம். முறை கூடி வரையும் நம்ம இறக்கிறணும், கொதிக்க விட்டுறக்கூடாது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ அப்படியே தட்டை போட்டு மூடி விட்டுருவோம். போங்க திறந்து முறைக்கூடி வந்துருக்குதாண்டு பாருங்க. ரசம் நல்லா முறைக்கூடி வந்துட்டு நம்ம இப்படி வரையிலே இறக்கிடுவோம். கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் பால் ரசம் ரெடியாகிருச்சு. இப்போ வந்து நம்ம முருங்கைக்காயை பொரித்து எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் முட்டையை பொரிச்சுக்கிடுவோம். எண்ணெய் சூடேறிட்டு கடுகு சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ முருங்கைக்காய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ மஞ்சப்பொடி சேர்த்துக்கிடுவோம். ஒரு கொதி கொதிச்சு வரும்போது நம்ம தேங்காவை சேர்த்துக்கிடுவோம் அரைச்சதை. இப்போ அப்படியே தட்டை போட்டு மூடிடுவோம். இப்போ அரைச்ச தேங்காவை சேர்த்துருவோம்.
இப்போ நல்லா வத்தி வரட்டுங்க, இறக்கிக்கிருவோம். இப்போ கூட்டு ரெடி ஆகிட்டு நம்ம இறக்கிட்டு முட்டையை பொரித்து எடுத்துக்கிருவோங்க. இப்போ வெங்காயம் மிளகாய் சேர்த்துக்கிருவோம். வெங்காயத்தோட இப்போ தக்காளியை சேர்த்துருவோம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கிருவோம். பாருங்கள், இந்த மாதிரி முட்டையை பொரித்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் பொரியல், முட்டை பொரியல் நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் சாப்பிட போகிறோம். நல்லா தேங்காய் பால் ரசத்துக்கு நல்லா முட்டை பொரியல்.
நல்லா முட்டை பொரியல், நல்லா முருங்கைக்காய் பொரியல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி நல்லா ரசம் வச்சு, பால் ரசம் வச்சு, பொரியல், முட்டை பொரித்து இதே மாதிரி குடும்பத்தோடு சாப்பிடுங்க. நல்லா அருமையான சாப்பாடுங்க. இன்றைக்கி எங்களுக்கு மீன் எதுவுமே கிடைக்காம வீட்டில் இருந்ததை வச்சு சமைச்சு நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் சாப்பிட்றோம்.
தேங்காய் பால் ரசத்துக்கும் முட்டை பொரியலுக்கும் முருங்கைக்காய் கூட்டுக்கும் சூப்பராக இருக்குங்க. இதேமாதிரி சமைச்சி சாப்பிட்டு பாருங்கள். குடும்பத்தோடு இருந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா பால் ரசத்துக்கு நல்லா சாப்பாடு எடுக்கும். இதேமாரி சாப்பிட்டு பாருங்கள்.
நல்ல ஒரு சாப்பாடுங்க, சாப்பிட்டுட்டு இருக்கோம் சந்தோஷமாக. நீங்களும் இப்படி குடும்பத்தோடு இருந்து சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.